Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் செஞ்சு காமிக்க போகிறேங்க. பச்சரிசி உப்புமா செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் எப்போவாவது இட்லி தோசை மாவு தீர்ந்து போச்சு, இல்லை அவசரத்துக்கு என்னால் பூரி பொங்கல் இடியாப்பம்லாம் செய்ய முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் இந்த பச்சரிசி உப்புமாவை பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சூடாக சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூட இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட்டு ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க வந்து செய்யலாம். ஆனால் செய்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இந்த பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம், பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுக்கலாம். இந்த அரிசி இப்போ அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு பொரிய விட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வகைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிவக்கணும், பொன்னிறம் ஆகணும். அந்த அளவுக்கு செவந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கங்க. நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறது கிடையாது இதில். அதனால் நான் வந்து ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வரணும். அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னா வெங்காயம் வந்து ரெடி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கழுவிய அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த அரிசியை நல்லா தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்ட பிறகு இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா கலரிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ கடைசியாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எதில் மெஷர் பண்ணீங்களோ அதில் ஒன்றுத்துக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். கடைசியாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. வாயில் விட்டு பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான பச்சரிசி உப்புமா ரெடி ஆகிடும். இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் வந்து குக்கர் மூடி போட்டுடுறேன். இப்போ பாருங்கள், ஸ்டீம் வந்தாச்சு. நான் விசில் போட்டுடுறேன். நான் நாலு விசில் விட்டுக்கிறேங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு விசில் வந்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கீழே இறக்கி வச்சுட்டேங்க. இப்போ இந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அது வரைக்கும் நம்ம டச் பண்ண வேணாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்படி தாங்க இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொங்கல் மாதிரி குழைவாகவும் இருக்காது, அதே மாதிரி நம்ம ரைஸ் மாதிரி அப்படியே அரிசி அரிசியாகவும் இருக்காது. இன்பிட்வீன் இந்த ரெண்டு ஸ்டேஜஸ்க்கும் இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. அரிசி அரிசியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழைவாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு தரத்தில் இருக்கணும். அப்படி தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பச்சரிசி உப்புமா. இது கூட இப்போ நான் சட்னி வைக்கல, சாம்பார் தான் வச்சு சாப்பிட போகிறேன். நம்ம வந்து இந்த சாம்பாரோட சட்னி வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி தான் சாப்பிடுவாங்க. இதில் வேறு எந்த பொருளுமே இருக்காது, இது அதுன்னு தேவையில்லாததை எடுத்து வைக்கவே மாட்டாங்க. ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாய்.